அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு இது இழப்பில்லாத முதலீடு. காலத்தை நாம் நல்ல காரியங்களில் பயன்படுத்தினால் மரணத்திற்கு பிறகு பலனை அடையலாம் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செய்துள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இறந்து போனவரை மூன்று பொருட்கள் பின்தொடர்ந்து செல்கின்றன. அவற்றில் இரண்டு திரும்பி விடுகின்றன, ஒன்று மட்டுமே அவருடன் தங்கி விடுகிறது. அவரை அவருடைய குடும்பமும் செல்வமும் அவர் செய்த செயல்களும் பின்தொடர்ந்து செல்கின்றன. அவற்றில் அவருடைய குடும்பமும் செல்வமும் திரும்பி விடுகின்றன, அவரின் செயல்கள் மட்டுமே அவருடன் தங்கிவிடும். அறிவிப்பவர் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி ஆறாயிரத்தி ஐநூத்தி பதினாலு. கோட்டை விட்டால் கோட்டை இல்லை, சொர்க்கம் இல்லைன்னு சொல்றாங்க. எவ்வித சிரமமுமின்றி வல்ல இறைவன் கொடுத்த காலம் என்ற கொடையை நாம் சரியாக பயன்படுத்தாமல் கோட்டை விட்டால் மறுமையிலே நமக்கு சொர்க்கம் இல்லை என்ற கோட்டை கிடைக்காமல் போய்விடும். இவ்விஷயத்தில் மக்களின் அதிகமானோர் கவனமற்று இருப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதனை செய்துள்ளார்கள். மனிதர்களில் அதிகமானோர் இரண்டு அருட்செல்வங்களின் விஷயத்தில் ஏமாற்றப்பட்டு இழப்புக்குள்ளாகி விடுகிறார்கள். ஒன்று ஆரோக்கியம், இரண்டு ஓய்வு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி ஆறாயிரத்தி நானூத்தி பன்னெண்டு. அல்லாஹ் பின் அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் எங்களுக்குரிய மூங்கிலான ஒரு குடிசை வீட்டை சரி செய்து கொண்டிருந்த நிலையில் நபி அவர்கள் எங்களை கடந்து சென்றார்கள். அப்போது இது என்ன என்று கேட்டார்கள். வீடு பாழடைந்து விட்டது, அதை சரி செய்து கொண்டிருக்கிறோம் என்று கூறினோம். அதற்கு நபி அவர்கள், மரணம் என்ற அக்காரியத்தை இதைவிட மிக விரைவானது என்று கூறினார்கள். திருமதி இரண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி அஞ்சு. எனவே நம்முடைய அதிகமான கால நேரங்களை நல்ல அமல்கள் அதிகம் செய்வதில் ஈடுபடுத்துவோம். இறைவன் நம் அனைவரையும் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற்ற மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.